Pudukkottai நகராட்சிக்குட்பட்ட வண்டிப்பேட்டை பகுதியில் தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம் சார்பாக கட்டிக் கொடுக்கப்பட்டுள்ள நூத்தி எண்பது குடியிருப்பு வீடுகள் நீண்ட நாட்களாக பழுதடைந்து வந்த நிலையில் இன்று அந்த பகுதியில் ஆய்வு செய்து பராமரிப்பு பணிகளை துவக்கி வைத்த புதுக்கோட்டை திமுக சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா. புதுக்கோட்டை நகர பகுதியான மச்சுவாடி வண்டிப்பேட்டை பகுதியில் தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம் சார்பில் பதினைந்து வருடத்திற்கு முன்பு கட்டிக் கொடுக்கப்பட்டுள்ள நூத்தி எண்பது குடியிருப்பு வீடுகள் உள்ளது. இந்த குடியிருப்பு பகுதிகளில் கழிவுநீர் செல்வதற்கான வாய்க்கால் வசதி இல்லாமலும் குடிநீர் குழாய் மற்றும் மின் இணைப்புகள் பழுதாகி செயல்பட்டு வந்த நிலையில் இன்று புதுக்கோட்டை திமுக சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா அதிகாரிகளுடன் சென்று அந்த பகுதி பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். அதன் பிறகு பொதுமக்களின் கோரிக்கை ஏற்று உடனடியாக பழுது நீக்கும் பணியை செய்து கொடுப்பதற்கான பணிகளை துவக்கி வைத்தார்.
நீங்க உட்காந்துங்க உட்காந்துங்க உட்காந்து. என்ன பண்ணு உடம்புக்கு? சரி சரி இருங்க இருங்க. கூடுங்கம்மா, உங்க ஆளுகள்லாம் கூடுங்கம்மா. எல்லாம் இருக்கு பாருங்க, அந்த மாதிரி இருந்தாலும் பார்ப்பாங்க. கடைசியில் புதுசு மாதிரி பெயிண்ட் அடிச்சு கொடுத்துருவாங்க. என்னென்ன ஒர்க் இருந்துச்சோ இது வேலை இருக்கோ இவர் தான் பார்க்க போறாரு. வேலை இருந்தா அவர் பார்க்க போறாரு. சொல்லுங்க, இங்க கவுன்சிலர் இருப்பாங்க, நம்ம கட்சிக்காரர் அண்ணன் இதெல்லாம் இருப்பாங்க. அவங்கள்ட்ட சொல்லுங்க என்னென்ன ஒர்க்குன்னு சொல்லுங்க, எல்லாம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. சரியா? ரைட், வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப.
எல்லாருக்கும் இருக்கு, எல்லாரும் இருக்கு, வரிசையா வாங்கிங்க.
கீழே போடுறான் அப்படி.
ஓடியா ஓடியா ஓடியா. அந்த பிள்ளைய கூப்பிடு, அந்த பிள்ளை யாரு? இங்க வா, இங்க வா. அந்த பிள்ளை யாரு? வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. ஓடியா, ஓடியா.
சரி சரி.
ஓடியா, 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 ஓடியா.